குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. பக்தியை மெச்சி இறைவன் சொன்ன சாட்சி, பின்பு அவர் அங்கு அமைத்த ஆட்சி என மகாபெரிவா சொன்ன கதையே இன்றைய காட்சி. ஒரிசாவுக்கு போய் அங்கே நித்தியவாசம் பண்ணுகிற ஒரு சாட்சிக்கார சுவாமியின் கதையை பார்க்கலாம் என்று தொடங்குகிறது தெய்வத்தின் குரல். அவர் கிருஷ்ண பரமாத்மா, சாட்சி கோபால் என்றே அவரை சொல்வார்கள். ஒரிசாவில் அவர் ஸ்திரவாசம் வைத்து கொண்ட ஊருக்கும் சாட்சி கோபால் என்றே பெயர். அவர் என்ன சாட்சி சொன்னார்? யாருக்காக சொன்னார்? காஞ்சிபுரத்திலிருந்து அந்த ஊரை சேர்ந்த ஒரு விருத்த பிராமணரும் ஒரு வாலிபமான பிராமண பிரம்மச்சாரியும் காசி யாத்திரை போனார்கள். போகிற வழியில் விருத்தர் ரொம்பவும் நோய்வாய்ப்பட்டு படுத்துவிட்டார். அப்பொழுது அந்த பிள்ளை அவருக்கு கண்ணும் கருத்துமாக சுஷ்ரூஷை பண்ணினான். அசிங்கம் பார்க்காமல் விசர்ஜனாதிகளை சுத்தம் செய்வது உள்பட மருந்து கொடுப்பது, கஞ்சி கொடுப்பது எல்லாம் ராப்பகல் பார்க்காமல் அபிமானத்தோடு பண்ணினான். உடம்பு குணமாயிற்று. அப்புறம் கூட வயசானவர் நடந்தால் நெகிழ்ந்து கொள்ளும் என்று அவனே அவரை தூக்கி கொண்டு மேலே யாத்திரையை தொடர்ந்தான். இப்படியே காசிக்கு போய்விட்டு அப்புறம் இரண்டு பேருக்குமே பிடித்த கிருஷ்ண பரமாத்மா தான் இஷ்ட தெய்வமாக இருந்ததால் பிருந்தாவனம் மட்ராவுக்கு போனார்கள். தங்கள் இஷ்டமூர்த்தியின் ஆலயத்துக்கு போய் சேர்ந்தார்கள். இஷ்டமூர்த்தியை இஷ்டம் கொண்ட வரையில் விருத்தர் தரிசனம் செய்து கொண்டார். அவருக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. உடனே அந்த சந்தோஷம் அப்படியே அந்த பிரம்மச்சாரியிடம் நன்றியாக மாறிவிட்டது. அவர் நல்ல சொத்துக்காரர். அவருக்கு ஒரே பெண்தான். பிரம்மச்சாரி பிள்ளையோ ஏழை, அனாதை, பிராமணன் தான் என்றாலும் அதிலும் அவரை விட தாழ்வாக நினைக்கப்பட்ட பிரிவை சப்செக்டை சேர்ந்தவன். இருந்தாலும் அவன் அத்தனை பணிவிடை பண்ணி தன்னுடைய போன உயிரை மீட்டு தன் உடம்பை தூக்கியும் கொண்டு வந்ததால் தானே இஷ்டமூர்த்தி தரிசனம், யமுனா ஸ்நானம் எல்லாம் கிடைத்தது என்று விருத்தருக்கு நன்றி பெருக்கெடுத்தது. அப்பா, உன்னால் தான் எனக்கு ஜன்ம சாபல்யம் ஆயிட்டு, என் பொண்ணை உனக்கு கொடுத்து சொத்தையும் எழுதி விடுவேன் என்று சொன்னார். அவனால் நம்ப முடியவில்லை. எனக்கா? உங்க பெண்ணையா? நான் பாட்டுக்கு எதையும் எதிர்பார்க்காமல் ஏதோ என்னால் முடிந்த சகாயம் பண்ணினேன். கிடைக்கத்தகாத ஆசையை எனக்கு கிளப்பிவிட்டு அப்புறம் ஏமாத்திடாதேள் என்று கேட்டுக்கொண்டான். அவன் அப்படி சொன்னதாலே அவருக்கு தீர்மானம் நன்றாக கெட்டியாயிற்று. ஒரு நாளும் உன்னை ஏமாத்த மாட்டேன், தெய்வ சன்னிதானத்துல சத்தியமா சொல்றேன், இந்த கோபாலன் சாட்சி என்று ஆவேசமாக சொன்னார். பிரம்மச்சாரிக்கு ஆனந்தம் பிடிபடவில்லை. அப்புறம் இரண்டு பேரும் காஞ்சிபுரத்துக்கு திரும்பி வந்து சேர்ந்தார்கள். திரும்பி வந்தவர் நல்ல ரூபவதியாக தன்னுடைய பெண்ணை பார்த்து தம் வீடு, வாசல், சொத்து, சுத சுதந்திரங்களை பார்த்து அதோடு அந்த பிள்ளையாண்டான் அவனுடைய பொருளாதார ஸ்டேட்டஸ், ஜாதி ரீதி ஸ்டேட்டஸ் முதலானவற்றை ஒப்பிட்டு பார்த்தாரோ இல்லையோ, மட்ராசாவில் அவர் பண்ணின தீர்மானம், கொடுத்த வாக்குறுதி எல்லாம் ஓட்டம் பிடித்து விட்டன. கன்னியாதானம் செய்து கொடுக்காமல் அவர் காலம் கடத்தி கொண்டே போனதை பார்த்துவிட்டு பிரம்மச்சாரிய பிள்ளை துணிந்து அவரை ஞாபகப்படுத்தினான். அவ்வளவுதான், அவர் ஸ்வரத்தை அப்படியே மாற்றிக்கொண்டு விட்டார். உனக்கா, என் பெண்ணையா, கேட்கிறவா கூட சிரிப்பா, முளகிழ பெசகிட்டா என்று ஹேளனமாக பேசினார். தெய்வ சாட்சியாக கொடுத்த வாக்கை மீறிய பாபம் அவருக்கு சேரக்கூடாதே என்று பிரம்மச்சாரிக்கு இருந்தது. அனாதையும் தரித்திரனுமான தான் அவரோடு வாதம் செய்து எழுப்படாது என்பதால் காஞ்சிபுரத்தில் ராஜாவிடமே பிராது கொடுத்தான். அப்பொழுது விருத்த பிராமணர் ஒரு யுக்தியால் தப்பித்து கொள்ள பார்த்தார். யாத்ரா மார்க்கத்தில் நமக்கு ரொம்பவும் தேக உபாதி ஏற்பட்டு அந்த பையன் சுஷ்ரூஷை பண்ணினான் என்பதையும் அதற்கு பிரதியாக நாம் பெண்ணை தருவதாக சொன்னதையும் நம்பக்கூடிய விஷயங்கள் என்றே ராஜா நினைத்து தீர்ப்பு பண்ணினாலும் பண்ணிவிடக்கூடும். அவன் ஏழை என்பதால் நாம் வாக்கை மீறுகிறோம் என்பது நமக்கு அவப்பெயரை உண்டாக்கும். அதனால் ஜாதி வித்தியாசத்தை காரணம் காட்டுவோம். அப்படி செய்தால் ராஜா வயசான ஒரு ஆச்சாரக்கார பிராமணர் ஜாதியின் உட்பிரிவுகளுக்கிடையே உள்ள வித்தியாசத்தை பொருட்படுத்தாமல் அதை மீறி தம்முடைய ஒரே பெண்ணை எவனோ ஒரு ஏழை பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பதாக ஒரு காலும் வாக்கு கொடுக்க மாட்டார். அப்படி அவர் கொடுத்தார் என்பதற்கு தக்க சாட்சியம் இருந்தால் ஒழிய பிரம்மச்சாரிக்கு சாதகமாக நாம் தீர்ப்பு பண்ணுவதற்கில்லை என்று விட்டு விடுவான் என்று விருத்தர் சாமர்த்தியமாக நினைத்தார். ஜாதி உபஜாதி கட்டுப்பாடுகளையும் நாட்டாண்மையையும் ராஜாங்கம் ரொம்பவும் மதித்த காலம் அது. அவருடைய சாமர்த்தியம் பலித்தது. சாட்சி ஏதும் இல்லை, வழக்கை தள்ளுபடி பண்ணுகிறேன் என்று ராஜா தீர்ப்பு கொடுத்தான். பார்த்தான் பிரம்மச்சாரி. தெய்வ சாட்சியே இருக்கிறது. அவ்வளவு உசந்த விஷயத்திற்கு கோர்ட்டுக்கு இழுக்க வேண்டாம் என்று இதுவரை மூடி வைத்திருந்தோம். இனியும் மூடி வைத்தால் கிழவனார் நிச்சயம் தெய்வ குற்றத்துக்கு ஆளாகி விடுவாரே என்று பிரம்மச்சாரிக்கு வேகம் வந்தது. சாட்சி இல்லாமல் இல்லை, மதுரா நகரத்து கோயில் சுவாமியே சாட்சி. உங்களுக்கெல்லாம் நான் ஒரு பொருட்டில்லாத அனாதையாக இருப்பதால் இடை பசங்களுக்கும் அத்தியந்தமாயிருந்த அந்த மதுராநாதன் என்னையும் பொருட்படுத்தி சாட்சி சொல்ல வருவான் என்று உறுதியான நம்பிக்கையோடு சொன்னான். நல்லது, அப்படியானால் அவரை போய் அழைச்சிண்டு வா. இந்த நீதி ஸ்தலத்துக்கு பகவானே வருவான் என்றால் எங்களுக்கெல்லாம் பரமபாக்கியம்தான் என்று ராஜா சொன்னான்.
கோபாலனாவது வருவதாவது என்று விருத்தர், நிறைய சாஸ்திர புராணங்கள் படித்தவர் நினைத்தார். அவ்வளவு படிக்காதவன், அவரை விட ரொம்ப சின்ன வயசுக்காரன், திருட நம்பிக்கையோடு காடு மலை தாண்டி ஆயிரம் மலை போய் மட்ராவை அடைந்தான். கோவிலுக்கு போனான். கோபாலா, சாட்சி சொல்லவா என்று சுவாதீனமாக கூப்பிட்டான். காத்து கொண்டிருக்கிறேன் என்று சுவாமியும் புறப்பட்டார். சர்வ வியாபியான அவர் அவனை அத்தனை அலைக்கழிக்காமல் காஞ்சிபுரம் நீதி ஸ்தலத்திலே ஆவிர்பவித்திருக்கலாமே, ஏன் அப்படி செய்யவில்லை என்றால், பக்தி விஸ்வாசத்தின் சக்தி ஒரு எளிய ஜீவனை காட்டு வழியில் போக வர இரண்டாயிரம் மைல் நடத்துவிக்கும். பக்த பராதீனனும் தீனதயாளுமான தன்னையும் அப்படிப்பட்ட எளியவர்களுக்காக ஆயிரம் மைல் காலால் நடந்து போகும்படி பண்ணும் என்று லோகத்திற்கு காட்டத்தான். பக்த பராதீனன் தான், தீனதயாளன் தான் என்றாலும் அவன் ஏதாவது கொஞ்சமாவது மாயாவித்தனமும் பண்ணாமல் இருக்க மாட்டான். அதன்படி இப்போது நான் உன் பின்னாடியே வருவேன், ஆனால் நான் வரேனான்னு சந்தேகப்பட்டு நீ திரும்பி பார்க்கப்படாது, பார்த்தேனா அந்த இடத்துல நான் விக்கிரகமாக நின்றுடுவேன் என்று சொன்னான். இதே மாதிரி கண்டிஷன் போட்டு ஆச்சாரியாளுக்கு பின்னாடி போன சரஸ்வதி அவதாரமான சரஸ்வாணி தான் அவர் திரும்பி பார்த்துவிட்ட சிருங்கேரியில் சாரதாம்பாளாக ஆனது. கோபாலன் சொன்னதை பிரம்மச்சாரி ஒப்புக்கொண்டான். திருப்பி நடையை கட்டினான். சிலம்பு ஜல் ஜல் என்று சப்தம் செய்ய கோபாலனும் அவனுக்கு பின்னையே போனான். அந்த சப்தமே அவன் வருவதை பிரம்மச்சாரிக்கு தெரிவித்ததால் அவன் திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. அப்புறம் ஏதோ இடத்தில் ஏதோ காரணத்தால் பகவான் நின்றிருப்பான். அவன் வர காணுமே என்று பிரம்மச்சாரி திரும்பி பார்க்க அந்த இடத்திலே விக்கிரகமாயிருப்பான். அந்த ஊர்தான் சாட்சி கோபால் என்று கதையை முடிக்கப் போகிறார் என்று நினைப்பீர்கள். நீங்கள் இப்படி எதிர்பார்ப்பதாலே எதிர்பார்ப்பதற்கு வித்தியாசமாகவே பண்ணணும். இந்த கதையின் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம் என்று கூறி, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகா பெரியவா பாதம் பணிந்து அவரை வணங்கி, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.